எங்களோட மருத்துவரோட பங்கு என்னன்னா, ஒருத்தர் சர்க்கரை நோயோட அறிகுறியோட முதல் முதல்ல வராங்க அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவை ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவோம். ரத்த சர்க்கரையோட அளவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 125க்கு மேல இருந்தாவோ, சாப்பிட்டதுக்கு அப்புறம் 200க்கு மேல இருந்தாவோ அவங்க சர்க்கரை நோய் உள்ளவங்க அப்படின்னு முடிவு பண்றோம். ஒருவேளை அதுக்கு குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா மறுபடியும் அவருக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், என்ன முறையை மாத்தணும், உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற பல அறிவுரைகளை வழங்கி ஒரு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் வர சொல்லணும். ஒருவேளை அவங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்கடுத்து யூரின் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கும்போது அது அதிகமா யூரின்ல பாஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால யூரின்ல சர்க்கரை அளவு இருக்கா அப்படின்னு செக் பண்ண போறோம். முக்கியமான டெஸ்ட் நான் சொன்னேன், ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கும்போது அது பல்வேறு வேதிப்பொருளா மாற்றி மற்ற உறுப்புகளுக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த சுகர் ஹீமோகுளோபினோட ஜாயின் ஆகி HbA1c அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதோட பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ண போறோம். ஸோ அதோட வேல்யூ வந்து 6%க்கு மேல இருந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி ஒரு 3 மாசமாவே உங்களுடைய ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு மீனிங். இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் அந்த சர்க்கரை அதிகமா நம்ம உறுப்புகளுக்கு உறிஞ்சப்படல. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இன்சுலின் வேலை செய்யாம இருக்கிறதான்னு சொன்னோம். ஸோ ஃபர்ஸ்ட் எந்த ஒரு எல்லா doctor உமே ஃபர்ஸ்ட் எடுத்ததும் கொடுக்குற மாத்திரை மெட்ஃபார்மின் அப்படின்னு சொல்றது. இந்த மாத்திரை என்ன பண்ணும்னா அந்த இன்சுலின் வேலை செய்யற எல்லா இடத்தையுமே அதிகமா தூண்டிவிட்டு சர்க்கரை ரத்தத்திலிருந்து உறிஞ்சு மற்ற உறுப்புகளுக்கு அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ மெட்ஃபார்மினை ஒரு 2 வீக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வர சொல்லுவாங்க சுகர் டெஸ்ட் பண்றதுக்கு. ஆனா நம்ம போவோமா? போக மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், அவர் என்ன மாத்திரை எழுதி கொடுத்தாரோ அதே மாத்திரை மெடிக்கல்ல போய் வாங்கி ஒரு 4-5 வருஷத்துக்கு அதையே போட்டுட்டு இருப்போம். ஆனா சர்க்கரை அளவு பீக்ல போயிட்டு கடைசியா 400 500 வந்து மறுபடியும் doctor பார்க்க வருவோம். அது மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டை போட்டு ஒரு சர்க்கரை கண்ட்ரோலா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அதே மாத்திரை கண்டினியூ பண்ண சொல்லிட்டு அதோட சேர்த்து உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சியும் எப்படி பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஒருவேளை அதுல கண்ட்ரோல் ஆகலைன்னா அதுக்கு அடுத்த மாத்திரைக்கு doctor பரிந்துரைப்பாங்க. இன்னும் ஒரு சில மாத்திரைகள் என்ன ஆகும்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் சர்க்கரை அளவு வந்துட்டு அதிகமா ரத்தத்துல உறிஞ்சி உறுப்புகளுக்கு அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நிறைய வகை மாத்திரைகள் இருக்கு. ஒவ்வொரு மாத்திரையுமே பரிந்துரைச்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை அளவு கண்ட்ரோல் பண்ண லெவல் பண்ணுவாங்க. எந்த மாத்திரையாலுமே சரி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் அவங்க இன்சுலின் ஊசி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சர்க்கரை அளவு 300 350க்கு மேல இருக்கு அப்படின்னா நீங்க கரண்ட் கம்பியை கையில பிடிச்சிருக்கிற சமம். ஏன்னா இந்த அளவு சர்க்கரை அளவு இந்த 300 350க்கு மேல இருக்கிறது மற்ற உறுப்புகள் எல்லாத்தையும் பாதிச்சு என்ன வேணா நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்போ இந்த இன்சுலின் என்ன பண்ணுது, நம்ம சாப்பிட்ட உடனேயே அது செரிமானமாக்கி சர்க்கரை அளவு அதிகமாகும். ஆனா இந்த இன்சுலின் ஊசி போட்டு வேலை செய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதனால நம்ம சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இன்சுலின் ஊசியை கண்டிப்பா போடணும்.
இந்த இன்சுலின்லயே யூனிட் சொல்லியிருப்பாங்க, 2 யூனிட் போடணும், 3 யூனிட் போடணும், 10 போடணும், 20 போடணும் அப்படின்னு. இது எதுக்குன்னா, உங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்க சர்க்கரை அளவு எந்த அளவுக்கு அதிகரிக்குது அப்படிங்கறத பொறுத்து தான் அந்த யூனிட்டை doctor சொல்லியிருப்பாரு. போடுற இன்சுலின் வந்து நம்ம தோலுக்கு அடியில போடுறதுனால அது வேகமா வேலை செஞ்சு ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது. இதுக்கு மேல சர்க்கரை நோயை ஒரு சின்ன விஷயமா பார்க்காம சர்க்கரை அளவை எப்படி கட்டுக்குள்ள வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு மருத்துவரை பார்த்து அவர் என்ன அறிவுரைகள் சொல்றாரோ அதை ஃபாலோ பண்ணி கடைசி வரை ஹெல்த்தியா இருங்க. வாழ்க வளமுடன்.